கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஒரு சிங்கத்துக்கு ஒரு நாயை இரையா போறாங்கன்னு நினைக்காதீங்க. இந்த ஒரு சிங்கமும் இந்த ஒரு டாசன்ட் என்ற நாயும் சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே வளர்ந்தாங்க. ஒன்னா வளர்ந்தது மட்டும் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாத நண்பர்களாக மாறினார்கள். உண்மையான நட்புக்கு எல்லையே கிடையாது என்பதை இந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இவன் பெயர் தான் முஃபாசா. குட்டியாக இவனை கண்டுபிடிச்சப்ப அவனுடைய எதிர்காலம் மிகவும் இருண்டதாக தோன்றியது. ஒரு பாலைவன பகுதியில கைவிடப்பட்டு தோலுமா தான் அவனை கண்டுபிடிச்சாங்க. அவனுக்கு நிக்க கூட சக்தி இல்லாம கழுகுகள் மொத்தமும் அவனை சுத்தி நிற்பதை பார்த்து ஒரு மனிதன் காப்பாற்றி ஆப்பிரிக்கா வனவிலங்கு மீட்பு மையத்திற்கு கொண்டு சென்றாங்க. அங்கே பராமரிப்பாளர்கள் அவனை நிலைநிறுத்தி வாழ்க்கைக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்கினார்கள். பாதுகாப்பும் கவனமும் கிடைத்த போதும் முப்பாசா மிகவும் பயந்தும் தனிமையாகவும் இருந்தான். அவன் சிறிய வயதிலேயே அவன் கூட யாருமே விளையாடாம பழகாம எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லாம அமைதியாவே கூண்டில் படுத்துக்கொண்டே இருந்தான். ஆனா அப்படியே போலங்க வாழ்க்கை. ஒரு நாள் காலையில அவனுடைய கூண்டிற்கு ஒரு பரிச்சயமான முகம் வந்த போது எல்லாமே தலைகளா மாறிடுச்சு. அந்த நாய் பேர் ஸ்லிங்கி. முப்பாசாவை மீட்ட மனிதரோட ஃப்ரெண்டு நாய் வளர்க்குறவரு அவர் ஃப்ரெண்டை பார்க்க வரும்போது அந்த நாயையும் கொண்டு வந்தாரு. அப்போதான் முப்பாசாவும் அவனும் பாக்குறாங்க. பார்த்த முதல் நொடியே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பிணைப்பு ஏற்பட்டது. இந்த குட்டி சிங்கம் சரிவர உணவு சாப்பிடுறது இல்லை. அதனால அந்த மனுஷன் கேட்டோன்னா அந்த நாய்க்கும் சிங்கத்துக்கும் ஒன்னா உணவு வச்சாரு. ரெண்டுமே ஒன்னா சாப்பிட ஆரம்பிச்சிச்சுங்க. எப்படி சாப்பிடுறது பாத்தீங்களா, சூப்பரா. இப்ப அந்த முப்பசா ரொம்ப சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதனாலேயே அந்த நாயை அந்த அந்த முப்பசா இருக்கிற இடத்துலயே விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா கட்டி பிடிச்சி தூங்குறதும், ஒன்னா சாப்பிட்றது, ஒன்னா தூங்குறது, ஒன்னா விளையாடுறது, இப்படியே சந்தோஷமாவே இருந்தாங்க. சில காலங்களிலே முப்பசா மிக பெரியவனாகவும் வளர்ந்து விட்டான். இதனால் அவர்கள் விளையாடும் போது எக்குத்தப்பாகப்பட்ட அந்த நாயோட உயிருக்கே ஆபத்தாயிடும். இதனாலே மீட்பு மையத்தில் கவலையும் ஏற்பட்டது. ஆனா முப்பசா வேணும்னே பண்ண மாட்டான். தவறுதலாக கைப்பட்டு விட்டால் அவன் உயிருக்கு ஆபத்தாயிடும் என்றுதான் கூறுகிறார்கள். அந்த ஒரு நைட்டு ஒன்னா தூக்கும் போது ஸ்லிங்கியை மட்டும் தூக்கிட்டு போயிடுறாங்க தனியா. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு சுத்தி சுத்தி தேடுறான். பிரிவுக்கு பிறகு சிங்கத்தின் மனநிலை உடனே மாறியது. அவனுடைய சந்தோஷமான தன்மை மீண்டும் மறைந்து விட்டது. பராமரிப்பாளர்கள் வேறு ஒரு பெண் சிங்கத்தை அறிமுகப்படுத்தினர். முப்பாசா ஆக்ரோஷமாக பிரதேச உணர்வுடன் நடந்தான். இது ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறிச்சு அந்த பூங்கால. அவங்கள பத்தி ஒரு கல்வெட்டு செதுக்கிட்டாங்க. பல மாதங்கள் அனைத்து முயற்சிகளையும் முடித்த பிறகு ஸ்லிங்கியை மீண்டும் கூண்டுக்குள் கொண்டு வந்தார்கள். இந்த முறை நிரந்தரமாக. சிங்கத்தின் எதிர்வினை மறக்க முடியாதது. அவன் முதல் முறையாக அவன் ஸ்லிங்கியை பார்த்த முதல் நொடியே குட்டி பூனையை போல் நடந்து கொண்டான். இன்று வரை அவர்கள் தங்களுக்கென ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். இந்த ஒரு நட்பு நமக்கு ஒரு உண்மையை சொல்கிறது. நட்பு என்பது அளவும் இல்லை, இனமும் அல்ல, வலிமையும் இல்லை, அது ஒரு பிணைப்பு.